அமைதியான வாழ்க்கைக்கு அழகான சில விடயங்கள். அழகிய நிலவில் கூட அருகில் சென்றால் எத்தனையோ பள்ளம் மேடுகள். அழகான கடல் கூட தனது ஆழத்தில் கருமையான இருளைத்தான் கொண்டிருக்கின்றது. பஞ்சு போன்ற மேக கூட்டத்தில்தான் இடியும் மின்னலும் கூட உருவாகின்றன. ஒவ்வொரு அழகான விடயங்களின் பின்னும் அதன் இன்னொரு மறுபக்கம் இருக்கத்தான் செய்கின்றது. எத்தனை நல்ல மனிதர்களிலும் விரும்பத்தகாத சில விடயங்களாவது இருக்கத்தான் செய்யும். உலகில் பரிபூரணத்தை எப்போதுமே எதிர்பார்க்காதீர்கள். பரிபூரணத்தின் பெரும் பகுதி கூட எமது பார்வை கோணம்தான் நண்பர்களே. அழகை விரும்பினால் அழகுதான் பரிபூரணம். அறிவையும் குணத்தையும் விரும்பும் மனிதனுக்கு அவைகள்தான் பரிபூரணம். பிடித்தமான ஒன்றின் அனைத்தும் பிடிப்பதும் பிடிக்காத ஒன்றின் குறைகள் பெரிதாக தெரிவதும் தான் மனித இதயத்தின் விதி. பிடித்தமான ஒன்றை வெறுமனே பிடிக்கும் பிடிக்கும் என்று கூறிக்கொண்டிருப்பது மகிழ்ச்சி அல்ல. பிடித்தமானவைகளின் மறுபக்கங்களையும் மனதால் ஏற்றுக்கொள்வதில்தான் உண்மையான மகிழ்ச்சி உள்ளது நண்பர்களே.